பாருங்கள் மாணவர்களே, இப்போ நம்ம பாடலுக்கு போயிடலாம். பாடலை ஒரு டைம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு உண்டான விளக்கங்களை பார்க்கலாம். ஆடுக செங்கீரை. செம்பொனடி சிறு கிங்கிணியோடு சிலம்பு கலந்தாட, திருவரை அரைஞான் அரைமணியோடு ஒளி திகழரை வடமாட, பைம்பொன செம்பிய தொந்தியோடு சிறு வண்டி சரிந்தாட, பட்டனுதற் பொலி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட, கம்பி வீதம் பொதி குண்டலமும் குழை காது மசைந்தாட, கட்டிய சூழியும் உச்சியும் உச்சி கதிர் முத்தோடு மாட, வம்பவள திருமேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை, ஆதி வைத்தியநாதபுரிக்கு நாடுக செங்கீரை. இது வந்து மனப்பாட பகுதி. இதை வந்து நம்ம படிக்கும்போது, நீங்கள் சாதாரணமாக படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப கடினமான மாதிரி தெரியும். சில சீர்களை பிரிச்சும் சேர்த்தும் படிக்கணும். இப்போ நம்ம பாடலுடைய பொருளுக்கு போகலாம். செம்பொன் அடி சிறு கிங்கிணியோடு சிலம்பு கலந்தாட அப்படின்னா, அந்த குழந்தையோட கால், அந்த திருவடியில் அணிந்திருக்கக்கூடிய சிறு செம்பொன் பொன்னாலான சிறு கிண்கிணியோடு சிலம்புகளும் சேர்ந்து ஆடட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைகள் வந்து காலிலே அணிந்திருக்கக்கூடிய பொன்னால் செய்யப்பட்ட கிண்கிணின்னு சொல்லக்கூடிய சிலம்போடு அந்த மணிகளும், அந்த சிலம்பு இருக்கும் பாருங்க. நீங்கள் என்ன பண்ணுவாங்க, குழந்தைகளுக்கு வளையல் மாதிரி அந்த குழந்தைக்கு ஒரு வளையல் மாதிரி வளைச்சி போட்டிருப்பாங்க. அதில் ரெண்டு மணி இருக்கும். அந்த மணிக்குள்ளே என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னால் சத்தம் வர மாதிரி இருக்கும். அந்த குழந்தை இப்படி காலை உதச்சி ஆடும்பொழுது அது சத்தம் கேட்கும். அதை தான் சொல்கிறாங்க செம்பொனடி. அந்த குழந்தையோட திருவடி, அந்த கால் பாதத்தில், அந்த காலில் கட்டியிருக்கக்கூடிய அந்த கொலுசில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கொலுசுகள் அது வந்து பொன்னால் செய்யப்பட்டிருக்குதான், தங்கத்தால். அது வந்து ஆடட்டும், முருகப்பெருமான் அதை அணிந்திருப்பதாக இங்கே சொல்கிறாரு. செம்பொனடி சிறு கிங்கிணியோடு சிலம்பு கலந்தாட. சிலம்பு, சிலப்பதிகாரம் சிலம்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சிலம்புனா கொலுசு தான். இப்போ நம்ம கொலுசுன்னு சொல்கிறோம், முன்ன வந்து அது சிலம்புன்னு சொல்லுவாங்க. அடுத்தது திருவரை அப்படின்றது வந்து என்ன அப்படி சொல்லிட்டு கேட்டால், திருவரை அப்படின்பது வந்து அரைஞான், அந்த இடுப்பில் கட்டக்கூடிய அந்த வரை, அரை வட்டங்கள் அர்த்தம். திருவரை அரைஞான் அரைமணியோடு ஒளி திகழற வடமாட. அதை நான் படிக்கிறேன், நல்லா கவனிங்க. திருவரை யாருக்கிறது ஆ போட்டு படிச்சுங்க. அரைஞான் அரைமணியோடு மொழின்றது ஒளி திகழற வடமாட. அது என்ன பண்ணும் அப்படி சொல்லிட்டு கேட்டால், அந்த இடையில் இடுப்புக்கு இடையில கட்டிருக்கிற அரைஞானோட மணி கட்டிருக்கிறாங்க. அந்த மணியோடு ஒளி வீசுகின்ற அரைவட்டங்கள் ஆடட்டும். சின்ன சின்னதாக மணி மாதிரி இடுப்பில் அரணான் கயிறோடு இணைச்சிருக்கிறாங்க, அதுவும் சேர்ந்து ஆடட்டும் என்று சொல்கிறார்கள். அதுக்கடுத்து பாருங்கள், பைம்பொன செம்பிய தொந்தியோடு சிறு பண்டி சரிந்தாட. அதுக்கடுத்து சொல்கிறாங்க, பைம்பொன் அப்படி சொன்னால் பசும்பொன்னு அர்த்தம். அந்த பசும்பொன் அப்படின்னு சொன்னால் செம்மையாக இருக்கக்கூடிய அந்த பொன்னால் ஒளிரக்கூடிய அந்த தொந்தியுடன் சிறு வயிறும் சரிந்தாடட்டும். இடுப்பில் கட்டிருக்கிறாங்க அரணான் கயிறு, அதுக்கு மேலே குழந்தையோட வயிறு இருக்கிறது. அந்த வயிற்று பகுதி வந்து தொந்தி என்ற தொப்பை, சின்னதாக வயிறு புடைச்சிருக்குது குழந்தைக்கு. அந்த குழந்தையோட வயிறும் சேர்ந்து ஆடட்டும். அதை தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், பைம்பொனு சும்பிய தொந்தியோடு, தொந்தினா தொப்பையோடு சிறு பண்டி சரிந்தாட, ஒளி வீசுகின்ற அந்த அரைவட்டங்களும் ஆடட்டும். அது வந்து அந்த அருணாக்கயிறோடு இணைச்சிருக்கக்கூடிய அந்த அரைவட்டத்தில் இணைத்திருக்கக்கூடிய ஒளி பொருந்திய சில அரைவட்டங்கள் அதில் இணைச்சிருக்கிறாங்க, அதுவும் சேர்ந்து ஆடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. பட்டனுதர் பொலி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட. பட்டம் கட்டிய இந்த நெத்தியில் பட்டம் மாதிரி கட்டுவாங்க. இந்த திருமணத்தின் போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருமே கட்டுவாங்க. அதே குழந்தைகளுக்கு வந்து அழகுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, பட்டம் கட்டிய நெற்றியில், அந்த நெற்றியில் விளங்குகின்ற பொட்டுடன் அழகாக பொட்டு வைப்பாங்க. அதோட நெத்தி சுட்டி அப்படின்ற வட்ட வடிவிலான சுட்டியை அங்கே என்ன பண்ணுறாங்க, குழந்தைக்கு அழகுக்காக கட்டி விடுறாங்க. அதுவும் சேர்ந்து பதிந்தாடட்டும் என்று பொருள். நுதர்னா நெற்றின்னு அர்த்தம். பட்ட நுதர் அப்படின்னு சொன்ன நுதர்னா நெற்றி, பொலி பொட்டொடு அங்கே ஒளி திகழக்கூடிய பொட்டு வச்சுருக்காங்க. அந்த பொட்டோடு சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா வட்ட சுட்டி பதிந்தாட அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, பட்ட நுதர் பொலி பொட்டோடு வட்ட சுட்டி பதிந்தாட. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்கள், கம்பி வீதம் பொதி குண்டலமும் முளை காதும் அசைந்தாட. குண்டலம் சொன்னாலும் குழையின்னு சொன்னாலும் காதில் அணியக்கூடிய அணிகலன்கள். குழந்தைக்கு என்ன பண்ணுவாங்க, குழந்தைக்கு காது குத்தி அந்த காதில் என்ன பண்ணுவாங்க, கம்பியால் வந்து பொன் தங்கத்தாலான கம்பியை வளைத்து விடுவார்கள். அதில் குழை அணிகலன்களும் அணிந்து விடுவார்கள். அது ஆடும். அதை தான் சொல்கிறாங்க, கம்பி வீதம் பொதி குண்டலமும் குழை காதும் அசைந்தாட. அந்த காதோடு சேர்ந்து அந்த காதில் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்களும் ஆடட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.